வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் மீன ராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் 2இல் இருந்து 3க்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடம் குருவுக்கு சிறப்புக்குரிய இடம் அல்ல, பகை வீட்டில் அமர்கிறார். இருந்தாலும் சனி தொடர்பு இல்லாமல் இருக்கிறார். இதுவரை சனியுடைய பார்வை பெற்று வந்தார். அது 2இல் இருந்து பெரிய அளவில் நன்மைகள் இல்லாமல் இருந்தது. சனி பார்வை, ராகு கேது ராகு தொடர்பு போன்றவை இருந்ததனால், சேர்க்கை, ராகு சேர்க்கை இருந்ததால். ஆனால் இப்பொழுது 3க்கு செல்கிறார். ராசியிலே ராகு அமர்ந்திருக்கின்றார். 12ஆம் இடம் என்ற இடத்தில் சனி அமர்ந்து ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக 3இலே குரு அமர்கின்ற பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. ஆனால் 2ஆம் இடம் என்கின்ற மேஷ ராசியிலே மாத கோள்களை தவிர்த்து எந்த கோளும் அமையாது. இந்த பெயர்ச்சியிலே ராசியிலே ராகுவோடு மாதக்கோள்கள் சேர்ந்தால் பிரச்சனை இல்லை. அதுவும் ஒரு மாதம் 2 மாதம் தான் இருக்கும். செவ்வாய் அப்படி வரும். சனி 12இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 11ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பாதிப்பு இல்லை. அதுவும் ஒரு மாதம் அப்படி தான் வரும். எனவே ராகு, சனி, குரு இந்த ஆண்டுக்கோள்கள் அனைத்தும் சாதகமற்ற நிலையில் இருப்பதனால் மனதிலே குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சஞ்சலங்கள், மற்றவர் மீது ஒரு பயம், மற்றவர் மீது ஒரு சந்தேகம் போன்றவைகள் இருக்கும். எந்த ஒரு செயல் செய்தாலும் மற்றவர்களை நம்பாத ஒரு மனநிலை ராகு கொடுப்பார். இப்போ குரு அதை அதிகப்படுத்துவார். ஆகவே எந்த ஒரு விஷயத்திலும் பொதுவாக திட்டமிட்டு நிதானமாக உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்வது நல்லது. பதற்றம், அவசரம் இவையெல்லாம் வேண்டாம். பிடிவாதமாக நான் இதை செய்தே தீர்வேன் என்கின்ற எண்ணத்தை மறந்து விடுங்கள். கொஞ்சம் நாணலாக பொறுமையாற்றுவது நல்லது. மற்றவர் கருத்துக்கு முழுமையாக நீங்கள் மனம் சாய்க்க வேண்டும் என்று கூறவில்லை, அவற்றையும் நீங்கள் சிந்திப்பது நல்லது.
மூன்றில் ராகு குரு அமர்ந்திருப்பதனால் முயற்சி எடுப்பதிலே தயக்கம் வரும், தைரியம் இல்லாத ஒரு நிலை வரும், ஒரு விதமான ஒரு அழுத்தம் இருக்கும் மனதிலே. ஆனாலும் குரு பார்வை செய்கின்ற இடங்கள் மிகவும் முக்கியம். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எனவே மனைவி கணவன் உறவு நன்றாக இருக்கும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். நீங்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அதன் பிறகு மூன்றில் அமர்கின்றவர் ஒன்று ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அந்த இடமும் பலம் பெறுகின்றது. தன் நட்பு வீட்டை பார்க்கிறார். ஆகையால் பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதினால் நீங்கள் உங்களை நீங்கள் நம்புங்கள், உங்கள் செயல்களை நீங்கள் முழுமையாக எதிர்கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்க வையுங்கள். அப்படி செய்கின்ற பொழுது குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுடைய முயற்சிக்குரிய அங்கீகாரங்கள் நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக ஒன்பதாம் பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். எனவே 7, 9, 11 பலம் பெறுகின்றது. இவை துறை ரீதியாக சில நன்மைகளே கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். ஆனால் இங்கு ராகு சனி உங்களுக்கு இடையூறுகளை செய்வார்கள். ராசியில் ராகு இருக்காரா, 7ல் கேது இருக்காரா, அதுக்கு இல்லாமல் 12ல் சனி 7.5 சனி நடந்து கொண்டு இருக்கா, ஜென்ம ராகுவா, சர்ப்பதோஷமும் இருக்குது, அந்த ஏழரையும் நடந்து கொண்டு இருக்கு. ஆக உங்களை முழுமையாக நன்னுங்கள். மூன்றில் குரு அமர்ந்தாலும் உங்களுக்கு 7, 9, 11 பலம் பெறுவதனால் சில நன்மைகளை குரு ஏற்படுத்துவார், ராசியாதிபதி என்ற பொறுப்பை எடுத்துக்கொண்டு. ஏனென்றால் அவர் அமர்கின்ற நட்சத்திரங்கள், அதாவது ரிஷப ராசியிலே அவர் அமர்கின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம். சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்புக்குரிய நட்சத்திரங்கள் சஞ்சாரம் செய்வதனால் சில வகையில் நன்மைகளை உங்களுக்கு செய்வார். எனவே துறை ரீதியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்கள் பொறுமை காட்ட வேண்டும், நிதானமாக செயல்பட வேண்டும். பெரிய முதலீடுகள் ஈடுபடுத்துவதில் கவனம் வேண்டும். எடுத்தேன் கவுழ்த்தேன் என்று பெரிய தொகையை புதிய தொழில் ஈடுபடுத்தாதீர்கள். அவசரம் வேண்டாம். 1க்கு 2, 3, 4 தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற பதற்றம் வேண்டாம். ஜாதகம் நன்றாக இருந்தால் பாதிப்பு இல்லை, அவையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காரணம் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி, ரேவதி அத்தகைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கெல்லாம் நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசையே நடக்கும். குறிப்பாக இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடந்து கொண்டிருந்தால், சுக்கிர தசை வந்து ரேவதி உத்திரா இருந்தால் சுக்கிர தசை ஒரு நல்ல முக்கியமான காலகட்டத்தில் சுக்கிர தசை நடக்கும். அந்த சுக்கிரன் உங்கள் லக்னத்துக்கு பலமாக இருந்தால், 20 வருஷம் இல்லையா சுக்கிர தசை லக்னத்துக்கு பலமாக இருந்தால் நிச்சயம் இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை பெருசாக பண்ணிடவே முடியாது. சுக்கிரன் அப்படியே உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்படியே பலம் கொடுப்பார். எனவே என்ன தசை நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஆகையால் தொழில் வியாபாரத்தில் பெரிய முறை செய்யும்போது கவனம் தேவை. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற உத்தியோகம். உத்தியோகம் உங்கள் வேலையிலே முழுமையான கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். வீண் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பெரிய ஆசைகள் வேண்டாம். இப்பொழுது கோள்கள் சரியில்லை. பெரிய புதிய வேலை, பெரிய வேலை வேணும், இருக்கிற வேலையை விட வேண்டாம். கவனம் வைத்து செய்யுங்க. கவனம் வைத்து நீங்கள் எப்பயுமே வந்து மீனராசியில் குரு வந்து ராசியாதிபதினா எதையும் யோசித்து செய்யக்கூடிய, 1க்கு 2 முறை யோசித்து செயல்படக்கூடியவர்களே மீனராசியில் பிறந்தவர்கள்.
ஆகையால் எண்ணங்களிலே நிதானம் வையுங்கள், பொறுமை காட்டுங்கள். உத்தியோகத்தில் திடீர் வேலை வேண்டும் என்று வேலையை இருக்கிற வேலையை விட்டு விடாதீர்கள். அவசியம் கவனம் செலுத்துங்கள். அதாவது பெண்களுக்கான பலன் பொறுமை காட்ட வேண்டும். கணவன் மனைவி உறவிலே சில சில சஞ்சலங்கள், குழப்பங்கள், பதற்றங்கள், கொஞ்சமான விரக்தி இருக்கும். கணவன் மனைவி உறவிலே சில சலசலப்புகள் இருக்கும். அது குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. பொறுமை காட்டுவது நல்லது. ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அவர் உங்களுக்கு கணவர் உங்களுக்கு விட்டு கொடுத்து போவார். ஆனால் அவர் என்ன ராசின்றது முக்கியம். ஆனால் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டே பிடிவாதம் காட்டுவீர்கள். ஏழில் கேது இருப்பதனால், ராசியிலே ராகு இருப்பதனால் அவசரப்படுவீர்கள். கொஞ்சம் பொறுமை காட்டுவது, விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமணமாகாத பெண்கள் குருபலம் இல்லை, குரு மூன்றில் இருக்கிறார். ஆனால் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இருப்பினும் ஏழரை ஜென்ம அதுக்காக திருமணத்துக்கு முயற்சி எடுக்கக்கூடாது. ஏழரை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆக அப்படி பார்க்கும்பொழுது ஜாதகம் சாதகமாக இருந்தால் திருமண முயற்சியில் ஈடுபடலாம். ராகு ராசியில் இருப்பதால் குழப்பம் இருக்கும். இருந்தாலும் ஜாதகம் ஒரு முறை பார்த்து மணமகன் ஜாதகம் உங்கள் ஜாதகம் ஒப்பிட்டு செய்வதே முக்கியம். தந்தை தாய்க்கு இது கவனத்தில் கொண்டு வருகிறேன். அடுத்ததாக கலைத்துறை. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி தான் இப்போ மெயின் முக்கியம். ஜாதகத்தில் வந்து கோச்சார் ரீதியாக, கோச்சாரம் என்றால் கோ என்றால் கிரகம், சாரம் என்றால் அசைதல். கோச்சாரம் சாதகமாக இல்லை. கலைத்துறை பெரிய முதலீடு செய்வது நிதானம், பொறுமை, கவனம். ஆகையால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சோதனையான காலகட்டமாக இருக்கும். அவற்றை முறியடிக்கக்கூடியது இறை வழிபாட்டின் மூலம். திருநள்ளாறு சென்று விட்டு வாருங்கள். ஆலங்குடி குருஸ்தலம் செல்லுங்கள், அவை உங்களுக்கு நல்லது. திட்டை செல்வது மிகவும் நல்லது. ஆலங்குடி செல்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக பார்க்கும்போது அரசியல். அரசியலை பொறுத்தவரைக்கும் மீனராசியிலே சோதனையான காலம். அரசியலிலே ஏற்கனவே சோதனையை சந்திச்சுங்க. ரெண்டில் குரு இருந்தாலும் உங்களுக்கு சோதனை. ஏன்னா ரெண்டில் குரு இருக்கும்போது ராசிக்கு 12ல் கிரகம் இருக்கிறதுனால, சனி இருந்ததுனால குருவோட யோக பலனும் தடுபட்டுச்சு. ஆகவே குரு உங்களுக்கு பெருசாக ரெண்டில் செய்யல, சோதனையை தான் கொடுத்தார். சோதனை தான் நீங்கள் சந்திச்சுட்டு வரீங்க. மீனராசியில் பெரிய பெரிய தலைவர் சோதனையை சந்திச்சிருக்காங்க. இப்பையும் அதை தான் தொடர்கின்றது. ஜாதகம் எப்படி இருக்கிறது தான் இந்த கோச்சாரம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையே, பதவிகள் இழப்பு தான் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மாணவ கண்மணிகள். மாணவ கண்மணிகளை தினந்தோறும் ஆலயம் செல்லுங்கள். இப்போது அவை அவசியமாக என்று ஆலயம் செல்ல மனநிலை ஒத்து போகாது. அது போகலாம்னு நினைப்பீங்க, ஆனால் அதுக்கு சில தடைகள் வரும். இருந்தாலும் மாணவ கண்மணிகளுக்கு என்னுடைய அன்புக்குரிய வேண்டுகோள், தினந்தோறும் ஆலயம் செல்லுங்கள். கணபதி ஆலயம் செல்வதும் குரு வழிபாடு செய்வதும் சித்தர் வழிபாடு மிகவும் நல்லது. இந்த நேரம் உங்களுக்கு அமைதியும் இறை வழிபாடும் அவசியமாகின்றது. இதுவே மீனராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலங்கள். என்னப்பா எல்லா கிரகமும் சரியில்லைன்றியே அப்படின்னு நீங்கள் யோசனை இருந்தால் உண்மையாக தான். கால கோள்களின் கோலாட்டத்தில் அந்த கால சுற்றம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கோலாட்டத்தில் யாரும் விதிவிலக்கல்ல. எனவே மீனராசிக்கு இது ஒரு புது பலன். உங்களோட ஜாதகம் என்பதே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தியில் எப்படி இருக்குது என்பதை அறிந்து கொள்வது இப்போ சால சிறந்தது. தகுந்த ஜோதிடங்களை எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியை அழைக்கலாம், வாட்ஸ்அப்பையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.
இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.